VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Swiss market place குழுமத்தின் சமீபத்திய பகுப்பாய்வு ஜனவரி 2025 பல்வேறு சுவிஸ் நகரங்களில் வாடகை விலைகள் எவ்வாறு மாறின என்பது பற்றிய நுண்ணறிவை வழங்கியுள்ளது. இந்த ஆய்வு வாடகை கேட்பதில் கவனம் செலுத்தியது. இது ஏற்கனவே உள்ள குத்தகைதாரர்கள் செலுத்தும் வாடகையை விட புதிய குத்தகைதாரர்களுக்கு வீட்டு உரிமையாளர்கள் நிர்ணயிக்கும் விலைகளை குறிக்கிறது. கண்டுபிடிப்புகள் குறிப்பிடத்தக்க பிராந்திய வேறுபாடுகளை எடுத்து காட்டுகின்றன. சில நகரங்கள் குறிப்பிடத்தக்க வாடகை அதிகரிப்பை அனுபவித்தன, மற்றையவை சரிவை கண்டன என்பதை குறித்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதிக வாடகை உயர்வை கொண்ட நகரங்களில் லுசேன் 7.7% மிக முக்கியமான அதிகரிப்பை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து பாசல், அங்கு வாடகை கேள்வி 6.6% அதிகரித்துள்ளது. இத்தகைய கூர்மையான அதிகரிப்புகள் இந்த பகுதிகளில் வாடகை வீடுகளுக்கான வலுவான தேவையை குறிக்கின்றன. இது பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் அல்லது மக்கள் தொகை விரிவாக்கத்தால் உந்தப்பட்டிருக்கலாம். வீட்டு வசதிக்கான தேவை அதிகரித்து வாடகை சொத்துக்களின் விநியோகம் சீராக இல்லாத போது வீட்டு உரிமையாளர்கள் அதிக வாடகையை வசூலிக்கலாம். இது இந்த கணிசமான விலை ஏற்றங்களுக்கு வழிவகுக்கும். இதற்கு நேர்மாறாக சுவிட்சர்லாந்தின் மிகவும் விலை உயர்ந்த இரண்டு நகரங்களான சூரிச் மற்றும் ஜெனீவா ஒவ்வொன்றும் 0.5% என்ற சிறிய வாடகை அதிகரிப்பை மாத்திரமே சந்தித்தன. இந்த சிறிய மாற்றங்கள் இந்த பகுதிகளில் மிகவும் நிலையான வாடகை சந்தையை குறிக்கின்றன. ஏனெனில் அவை ஏற்கனவே நாட்டில் வாழ்வதற்கு மிகவும் விலை உயர்ந்த இடங்களில் ஒன்றாக இருக்கலாம். குறைந்தபட்ச உயர்வு இந்த நகரங்களில் வாடகை சொத்துக்களுக்கான விநியோகம் மற்றும் தேவை தற்போது ஒப்பீட்டளவில் சமநிலையில் உள்ளன. இது பெரிய விலை ஏற்ற இறக்கங்களை தடுக்கிறது என்பதை குறிக்கிறது. மறுபுறம் சில நகரங்களில் வாடகை விலைகள் குறைந்துள்ளன. இதனால் புதிய குத்தகைதாரர்களுக்கு அவை சற்று மலிவு விலையில் இருக்கின்றன. லவுசானில் வாடகை 1.2% குறைந்துள்ளது. அதே நேரத்தில் லுகானோவில் அவை 2.2% குறைந்துள்ளது. இத்தகைய குறைப்புகளுக்கு பல்வேறு காரணிகள் காரணமாக இருக்கலாம். அவற்றில் வாடகை சொத்துகளுக்கான தேவை குறைதல், கிடைக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் அதிகரிப்பு அல்லது அதிக வாடகைகளை வாங்கும் மக்களின் திறனை பாதிக்கும் பரந்த பொருளாதார நிலைமைகள் ஆகியவை அடங்கும். தேவை அப்படியே இருக்கும் போது ஒரு பகுதியில் அதிக வீட்டு அலகுகள் கிடைத்தால் அல்லது குறைந்தால் குத்தகைதாரர்களை ஈர்க்க வீட்டு உரிமையாளர்கள் விலைகளை குறைக்கலாம். ஒட்டுமொத்தமாக கண்டுபிடிப்புகள் சுவிட்சர்லாந்தின் வாடகை சந்தையின் சிக்கலான தன்மையை எடுத்து காட்டுகின்றன. அங்கு வெவ்வேறு நகரங்கள் பொருளாதார செயற்பாடு, மக்கள் தொகை நகர்வுகள் மற்றும் வீட்டு விநியோகத்தின் அடிப்படையில் மாறுபட்ட போக்குகளை அனுபவிக்கின்றன. வாடகைக்கு எடுக்க வாய்ப்புள்ளவர்களுக்கு இந்த மாற்றங்கள் விலைகள் குறைந்து வரும் நகரங்களில் சிறந்த ஒப்பந்தங்களை கண்டறிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். அதே நேரத்தில் அதிகரித்து வரும் வாடகைகள் உள்ள பகுதிகளுக்கு செல்ல விரும்புவோர் அதற்கேற்ப பட்ஜெட்டை திட்டமிட வேண்டியிருக்கும். ஆண்டு முன்னேறும் போது இந்த போக்குகள் தொடருமா அல்லது புதிய முன்னேற்றங்கள் நாடு முழுவதும் வாடகை விலைகளை பாதிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சுவிட்சர்லாந்து 2026ஆம் ஆண்டில் வீடுகள் மற்றும் வணிகங்கள் மின்சார செலவுகளை குறைக்க எதிர்பார்க்கலாம். மின்சார விலைகளை கணக்கிடுவதற்கான ஒரு புதிய முறையை மத்திய கவுன்சில் அங்கீகரித்துள்ளது. இது நுகர்வோருக்கு சேமிப்புக்கு வழிவகுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய கணக்கீட்டு முறை மின்சார கட்டம் இயக்குபவர்கள் தங்கள் உட்கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு வசூலிக்கக்கூடிய தொகையை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் நிதி குறிகாட்டியான இடையிடப்பட்ட சராசரி மூலதன செலவை உள்ளடக்கியது. இந்த முறையை பின்பற்றுவதன் மூலம் மின்சாரத்தின் விலை 2026இல் 0.55% குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குறைப்பானது சுவிட்சர்லாந்தில் நுகர்வோர் செலுத்தும் மொத்த மின்சார கட்டணங்களில் 124 மில்லியன் பிராங்குகளை குறைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் சுவிஸ் குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு மின்சாரத்தை மிகவும் மலிவு விலையில் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மின்சார விலைகளை குறைப்பது நிதி நிவாரணத்தை வழங்குவதோடு ஒட்டுமொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சரி செய்தல் ஒரு நேர்மறையான வளர்ச்சியாக இருந்தாலும் சுகாதார காப்பீடு போன்ற பிற அத்தியாவசிய சேவைகள் எதிர்காலத்தில் விலை குறைப்புகளை காண வாய்ப்பில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே நுகர்வோர் தங்கள் செலவுகளை கவனமாக நிர்வகித்து சேவை செலவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தொடர்ந்து அறிந்திருக்க வேண்டும். சுருக்கமாக, மின்சார விலை நிர்ணய முறையை மாற்றியமைப்பதற்கான பெடரல் கவுன்சிலின் முடிவு சுவிஸ் நுகர்வோருக்கு எரிசக்தி செலவுகளை குறைப்பதற்கான ஒரு படியாகும். இந்த திட்டம் 2026இல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.